அமாவாசை அன்றைக்கி வந்து நம்ம பூசணிக்காய் உடைப்போம். அது ஏன் உடைக்கணும், எதுக்கு உடைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அமாவாசை அன்றைக்கி வந்து காலையில் பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுடுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. அந்த கலக்கி அந்த தண்ணியை தெளிச்சிக்கலாம். பூசணிக்காய் வந்து மத்தியானம் 12 மணி இல்லைன்னா 7 மணிக்கு வந்து பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம் மூணும் பலி கொடுக்கறது வந்து வழக்கம். வியாபாரம் செய்கிற இடத்தையா இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, எல்லா திருஷ்டி எல்லாமே கழியும். அதுக்காக தான் நம்ம இந்த சாங்கியை நம்ம செஞ்சுட்டுருக்கோம். இதை செய்யறதுனால வந்து மகிழ்ச்சி வரும், வீட்டில் வந்து மகிழ்ச்சி இருக்கும், கல்வி போன்ற அனைத்தும் நம்ம வீட்டுக்கு வரும். பூசணிக்காய் முதல்ல பூசணிக்காய் எடுத்துக்கிட்டு நடுவில் துளையிட்டு அதில் மஞ்சத்தூள், 9 1 ரூபா காயின் அதில் போட்டுக்கணும். மஞ்சள், தண்ணி, குங்குமம் இது எல்லாம் போட்டுக்கின்னு, அதாவது வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க தான் அதை வந்து உடைப்பாங்க. உடச்சிட்டு அவங்க உடைக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும்னா, கையில் வந்து ஒரு கருப்பு கயிறை கட்டின்னு இருக்கணும். அப்போ தான் அந்த வீட்டோட திருஷ்டியெல்லாம் வந்து அந்த கயிறே இழுத்து, ஏன்னா சுற்றி போடுறதுனால வந்து அவங்களுக்கு வந்து அந்த திருஷ்டியெல்லாம் போயிடும். அவங்க வந்து அந்த கருப்பு கயிறு கட்டிட்டு இருந்தாங்கன்னா அந்த திருஷ்டியெல்லாம் அந்த கயிறு வந்து எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். அதனால தான் அந்த கருப்பு கயிறை கட்டிட்டு அதை நம்ம வந்து சுற்றணும். இப்போ அந்த முதல்ல பூசணிக்காய், அப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் மூணுத்தையுமே கற்பூரம் வச்சு நம்ம சுற்றணும். வீடோ இல்லைனா கடையோ இல்லைன்னா வேறு என்ன எங்கே எங்கே சுற்றணுமோ அதெல்லாம் சுற்றிடுங்க. சுற்றிட்டு கரெக்டாக 12 மணி சுற்றணும், இல்லைன்னா இரவு 7 மணி இந்த மாதிரி நேரங்களில் தான் சுற்றணும். சுற்றிட்டு நீங்கள் போட்டுட்டு வந்து இல்லைன்னா அந்த கருப்பு கயிறுலாம் இல்லை அப்படின்னா என்ன பண்ணணுன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கணும். அதில் மஞ்சத்தூளை போட்டு கலக்கி அதை மேலே தெளிச்சுக்கோங்க. அதை தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வாங்க. இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெளியில் போய் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வரணும். முதல்ல சுற்றி போடுறவங்க வந்து கொஞ்சம் வயசில் பெரியவங்களாக இருக்கணும். அப்படி சுற்றி போட்டுட்டு அப்படியே வெளியில் போயிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வரணும். அப்படியே வர்றது இருந்தால் கூட மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு தலையில் மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு இல்லை கை கால் கழுவிட்டு தான் உள்ளே வரணும். இதுதான் சம்பிரதாயம்.